அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நெருப்பு இரும்பு தரீக்கத் என்பதன் கருத்து. இரும்பை நெருப்பிலிட்டால் அது உஷ்ணமாகி விடுகிறது. மேலும் நெருப்பு போன்றே தழலாகவும் காட்சியளிக்கிறது. இதை வெளியே எடுத்துவிட்டால் சிறு கணப்பொழுதிலேயே இரும்பாகி விடுகிறது. அதாவது தழலின் தன்மை நீங்குகிறது. இதனால் ஹல்கு பூரணமாய் ஹக்காகி விடாது. ஹல்கு ஹல்கு தான், சிருஷ்டி சிருஷ்டிதான், ஹக்கு ஹக்கு தான், பரம்பொருள் பரம்பொருளேதான் என்னும் இரண்டாம் படியில் உள்ள உதாரணத்தை மட்டுமே கண்டு முடிவுக்கு அன்னவர்கள் வந்துவிடுகின்றனர். இவர்களுடைய அறிவின் உயர்ச்சி உரூஜ் அம்மட்டும்தான். மேலும் பல உதாரணங்கள் உண்டு என்னும் சிந்தனைக்கு வருகின்றார்களில்லை. எனவே இப்படி எண்ணுவோர் படித்தரங்கள் பல உண்டு என்பதையும் அறிந்து மௌனம் சாதிக்க வேண்டும். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் வுஜூத் ஜமாலியா அசையீத் Khaleel Awn Moulana அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.